வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு அருமையான சமையல் வீடியோ உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அது என்ன வீடியோன்னு சொன்னால், இன்றைக்கு கருவாட்டு குழம்பு அதோட சேர்த்து என்னென்னு சொன்னால் அந்த கூனி சுண்டல். ஏன்னா எங்களோட சப்ஸ்கிரைபர் ஆள் கேட்டதுக்கு நாங்கள் எங்களோட அம்மா இன்றைக்கு உங்களுக்கு கருவாட்டு குழம்பும் அதோட சேர்த்து இந்த கூனி சுண்டலையும் செஞ்சு காட்ட போகிறாங்க. அந்த கூனி சுண்டல் தான் ஸ்பெஷலாக ஒரு ஆள் எங்கள் சப்ஸ்கிரைபர் கேட்டவர் செஞ்சு காட்ட சொல்லி. கருவாடுக்குள்ளே இப்போ ஆற்று மீன் கருவாடு தான் நிறைய நாங்கள் சாப்பிட்ருக்கோம், கடல் மீன் கருவாடு சாப்பிட்ருக்கோம். ஆனால் அதிகமாக சாப்பிட்டுட்டீங்கன்னா அந்த சுங்கான் கருவாடுகள் எல்லாம் அதிகமாக சாப்பிட்டீங்க. நாங்கள் சின்ன வயதில் சாப்பிட்டீங்கன்னு இப்போ சாப்பிட்ட குறைவு. இப்போ சாப்பாட்டு முறைகள்லாம் கொஞ்சம் மாறுது. அதால் கொஞ்சம் அதால் கொஞ்சம் இப்போ பழைய சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த கருவாடெல்லாம் சாப்பிட்றோம் குறைவு இப்போ. அப்போ கருவாட்டு குழம்புடா எனக்கு பிடிக்கும். நெத்தலி கருவாடெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், சும்மா பொரிச்சு தந்தாலே நான் சாப்பிடுவேன் நெத்தலி கருவாடு. அவ்வளோ விருப்பம் எனக்கு நெத்தலி கருவாடு. அதை போல் இப்போ நாங்கள் செய்ய போகிற கருவாடு என்னென்னு சொன்னால் கணையான் கருவாடுன்னு சொல்லுவாங்க. இது ஆற்று மீன் தான். அது அதில் ஒரு குழம்பு வச்சு காட்ட போகிறோம் உங்களுக்கு. ஒரு வித்தியாசமான சமையலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு தடவை சாப்பிட்ருக்கேன் கணையா மீன் குழம்பு. ரெண்டு சொல்கிறது இறைச்சி கணையாக தான் இருக்கும் அந்த மீன், அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்போ எங்களுடைய சமையல் அப்படி ரெண்டு பார்ப்போம்.
இப்போ நான் இந்த கருவாடை என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் துண்டு துண்டாக உடைக்க போகிறேன். இந்த கருவாட்டை ரெண்டாக உடைச்சி இது வந்து தோலோட எல்லாம் இருக்குது. இந்த மேலே தோல் இருக்கி, இந்த சொக்குப்பாடு இருக்கு, எல்லாம் இருக்கு. அதனுடைய அதை வந்து உடைச்சி எடுக்கணும். இதெல்லாம் களி கழிக்கணும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் சும்மா கோது. அதாவது தோல் அப்படி எல்லாத்தையும் நீக்கி போட்டு இதில் சதையை மட்டும்தான் நாங்கள் எடுத்து சமைக்க போகிறோம். இதில் எண்ணெயாக இருக்குது இந்த கையெல்லாம். இங்கே இந்த மீன் கடும் எண்ணெய், இந்த இந்த எண்ணெயாக இருக்குது பாருங்க இந்த கையெல்லாம்.
இது தோல், இதில் ஒன்றும் இல்லை, செகுலும் தோல். இதில் வந்து இதில் வந்து செதில் வந்து நல்ல பெருசு பெருசாக இருக்கு.
இதுக்கு சமைச்சிக்கிறேன் மீன்.
செங்கடையா மீன் சமைச்சிருக்கேன், கருவாடு சமைக்கல. கருவாடு வந்து வேறு கருவாடுகள் சமைச்சேன், செங்கடையா கருவாடு சமைக்கல. காஞ்சா அதில் வந்து கழிவு கூட இல்லாட்டி நல்ல சதையான மீன் அது, நிறைய சதடிக்கும் மீனில். இந்த கூட கழுவ தேவையில்லை, நல்லா காஞ்ச கூட கழுவுனா எல்லாம் தண்ணியோடய போயிடும். இப்போ நாங்கள் கருவாட்டை உடைச்சி வச்சுட்டு எல்லாத்தையும் வெட்டி எடுக்க போகிறோம்.
இந்த கருவாட்டுக்கு இந்த உருளைக்கிழங்கு கொண்டா ஒரு தனி டேஸ்ட் ஆகும்.
ம்
முதல்ல இந்த சிக்கனுக்கு நம்ம உருளைக்கிழங்கு போட்டு சமைக்கிறோம், இந்த நாட்டுக்கோழிக்கெல்லாம் அந்த ஆ
ம் அது நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கும் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்துருக்கோம். கருவாட்டு குழம்புக்கு போகிறதுக்காக வெட்டி எடுப்போம், சின்ன சின்ன வெட்டி போட்டு. கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வைக்காங்க.
கருவாட்டு கோழி
கருவாட்டு குழம்புல கூடுதலாக கத்திரிக்காய் தான் பாவிக்கிற கூட. நாங்கள் கத்திரிக்காயும் சமைக்கிறோம், உருளைக்கிழங்கும் சமைக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு உருளைக்கிழங்கு தான் சமைக்கிறோம். இப்போ நான் வந்து தாளிக்க போகிறேன். தாளிக்கிறதுக்காக நெருப்பை மூட்டிட்டு சட்டியை வைக்கணும். நான் தாளித்து குழம்பு வைக்க போகிறோம். கருவாட்டை எல்லாம் வெட்டி வச்சிருக்கேன். உருளைக்கிழங்கு ஓ அப்படி தாளித்து அதுக்குள்ளே கறி சமைக்க போகிறோம்.
மண் சட்டிக்குள்ள தாளிக்க அப்படி
சட்டி வந்து சூடாயிட்டு நான் வெட்டின வெங்காயத்தை போட போகிறேன். வெங்காயத்தில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குதானே, அது கொஞ்சம் வத்தின பிறகு தேங்காய் எண்ணெய் விடுவோம். நாங்கள் ஒரு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். உருளைக்கிழங்கு மிதிக்குத்தானே, அதுக்காக கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கையும் போட்டு முதல்ல கறிவேப்பிலை கழுவி வச்சிருக்கேன்னா அதையும் போட போகிறேன். இந்த கறிவேப்பிலையை வந்து அரிஞ்சு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பிச்சு போட்டால் தானே அதில் மணம் கொஞ்சம் விதிக்குமான்ட்டு பிச்சு போடு நல்லா வதங்கட்டும். இதோட சின்ன சீரகம் கொஞ்சம் போடுவோம். கருவேப்பிலை வதங்கி கொண்டிருக்கு, அதோட கொஞ்சமாக சின்ன சீரகம் போட்டுருக்கு. சட்டி வைக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் கருவேப்பிலை சீரகம் எல்லாம் வதங்கி வந்துட்டு உருளைக்கிழங்கையும் போட போகிறேன். அதோட இந்த தக்காளி பழத்தையும் போட போகிறேன். தக்காளி பழத்தில் இருக்க ஈரமும் அதோட சேர்ந்து உருளைக்கிழங்கு அவியும் நண்டு. ம்
நான் மணக்கு என்னம்மா?
ஓ சீரகம் கருவேப்பிலை எல்லாம் வந்து எனக்கு தக்காளி பழத்தோட சேர்ந்து உருளைக்கிழங்கு வந்து அவியட்டும்.
ம்
கொஞ்ச நேரம் மூடி விடுவோம். உருளைக்கிழங்கு நல்லா அவியட்டும்.
முதல் கருவாண்டை நம்ம அந்த அந்த ஆற்று கருவாடெல்லாம் சமைச்சிக்கணுமா, சுங்கா கருவாடு.
ஓ ஓ இதுவும் ஆத்து மீன் தான். இந்த சதக்கருவாடுகளுக்குண்டா இப்படி தாளிச்சு சமைக்கிறது நல்லா இருக்கும்.
என்ன சொல்கிறேன்டா, முதல்ல நம்ம இந்த ஒரு சுங்கம் கருவாடெல்லாம் சமைக்கிறது. இப்போ சமைக்கிற குறை ஒருத்தரும் எடுக்கிறதில்ல, கருவாடெல்லாம் போடுற ஒரு
புற அது கூட விரும்பி சாப்பிட மாட்டாங்க இப்போ எல்லாரும். அந்த நேரத்தாக்கள் சாப்பிடுவாங்க நிறைய. நல்லா தாளிப்போட தக்காளி பழமும் சேர்ந்து நல்லா கரைஞ்சி உருளைக்கிழங்கோட நல்லா சேர்ந்துருக்கு. இப்போ நான் தூள் போட போகிறேன். இதோட கொஞ்சம் மஞ்சள் தூளும் போடுறேன், உப்பு தூள். கருவாடு உப்புண்டா உப்பு குறைச்சி தான் சமைக்கணும். இந்த கருவாடில் உப்பு இல்லை. நாங்கள் வாங்கின கருவாடுகள் சில கருவாடுகள் உப்பு போட்டு காய வைப்பாங்க. அப்படியான கருவாடுகளுக்கு உப்பை குறைச்சா சரி. இப்போ நான் பால் ஊற்ற போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் அவியட்டும். இதோட கருவாடெல்லாம் உடைச்சி கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதோட கருவாட்டை போட்டால், இப்போ தண்ணி தன்மையாக இருக்கக்குள்ள கருவாட்டை போட்டால் கருவாடு இன்னும் கரைஞ்சிடும். உடைச்ச கருவாடு சதாய உள்ள கருவாடு தானே. அதனுடைய உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா கொதித்து கூட்டெல்லாம் நல்லா வற்றி வந்தது பிறகு நம்ம இறக்கக்கிட்ட பார்த்தா அந்த கருவாட்டை போட்டு நம்ம கிண்டி இறக்கணும். அதனுடைய இப்போ நான் எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ நான் குழம்ப கொதிக்க வச்சுட்டேன். அடுத்தது நான் கூனி சுண்டுறதுக்காக சுண்டலை ரெடியாக்க போகிறேன். ரெடியாக்கி வச்சுட்டு குழம்பெல்லாம் இறக்கி வச்சு போட்டு சுண்டலை திருப்பி வைப்போம். அதாவது வந்து இறால் கூனி, இறால் கூனி தான் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். இது மண் சட்டி தானே அதான் கொதிக்கிறது. இதுக்கு வந்து தக்காளி பழம் போட்டேன் நான். அவ்வளோ புளி குறைவாக தான் இருக்கும். அதுக்காக நான் இறக்கி வச்சுட்டு ஒரு கொஞ்சம் தேசி புளி விட போகிறேன். கூனி ஏற்கனவே வறுத்து வச்சது கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வடித்து எடுக்கப்போம். இவ்வளோ சில வேளை அந்த மண் அதுகள் எதுவும் இருக்கும் தானே, அதனால நான் கொஞ்சம் வடித்து எடுக்கப்போம்.
மண் இல்லாமல் இறால் கூனி சின்னம் தானே, அது டக்குண்டா அவிஞ்சிரும்.
ம்.
அதுக்கு இந்த கொச்சு காயை வந்து உடைச்சி போட போகிறேங்க.
ஏன் உடச்சி விட்ரு?
அவியட்டுமே, அதுக்காக அரிய தேவையில்லை.
ஆஹா.
அவிஞ்சா கடைஞ்சி விட்டா சரி.
ஆ, அப்படியே இப்போ கூனியும் அந்த கொஞ்சம் சேர்ந்தாவி வேணே.
ஆ சேர்ந்து அவியும்.
ம்
இது நல்லா கொச்சுக்காய் கடமையாக சுள்ளண்டு உரைக்கும். கொஞ்சம் மஞ்சள் போடுறேன். அதோட அதோட கொஞ்சம் உப்பு. அடுப்பில் தூக்கி வைக்க போகிறோம். கொச்சுக்காயும் இறால் கூனியும் சேர்ந்து அவியட்டும். கொச்சுக்காய் இன்னும் அவியல், கொஞ்சம் அவியட்டும் கொச்சுக்காய்.
ம். இது கூனி இல்லாமல் வேறு என்ன சாப்பாடு செய்யலாம்?
கூனியை வந்து மரக்கறிக்குள்ளே போடலாம். இந்த வறுத்து மாவாக்கி போட்டு போடுறாங்க. மரக்கறி சம்பல் செய்யலாம்.
ஆ
இப்போ நம்ம அடுப்பில் வச்சு சுண்டுறோம், இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட சம்பல் செய்கிறது. மற்ற காஞ்சி வச்சு அடிக்கிற சம்பலுக்குள்ளேயும் வறுத்த கூனியை பவுடர் ஆக்கி போட்டு பனஞ்சு சாப்பிட்றாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணப்பண்டு சொல்லலாம்.
ஆ
இப்போ மரக்கறிகள், கத்தரிக்காய், கிழங்கு இப்படியானதுகளுக்குள்ளெல்லாம் போட போட்டு சமைக்கலாம்.
ஆ
கருவாடும் தான் பொதுவாக, கருவாடுகளும் தான் மரக்கறிகளுக்குள்ளே கூட போட்டு சமைக்கலாம்.
ஆ
வயல்வெளியில் வேலைக்கு போகிறாக்களுக்கெல்லாம் காலைமை சாப்பாடு சமைச்சு சுண்டி சுண்டல் செய்து ஒரு வாளிகளில் எடுத்துகிட்டு போனால் கொண்டு சாப்பிட்றது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்து சாப்பிடுவாங்க வயல்வெளியில். தண்ணி நல்லா வற்றிட்டு இப்போ நம்ம கொச்சுக்காயை கடைஞ்சி எடுப்போம். நல்லா இந்த கொச்சுக்காய் கொஞ்சம் கடைஞ்சா ம் இப்போ நான் வெட்டி வச்ச வெங்காயத்தை போட போகிறேன்.
இதில் வணக்கு கூனி பண்ணணும்.
இதோட கழுவி வச்ச கறிவேப்பிலையும் வந்து போடுவோம். கொச்சுக்காயெல்லாம் சேர்ந்து வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா அவிஞ்சு வந்துட்டு நாங்கள் தேங்காய் பூ போடுவோம்.
இப்போ தண்ணி எல்லாம் நல்லா வற்றிட்டு வெங்காயம் எல்லாம் நல்லா அவிஞ்சு தேங்காய் பூ போடும்.
நல்லா மணக்கு முடிஞ்சிட்டு. ம்
ம்
முடிஞ்சாமா? அவ்வளோ.
தேசி புளி விடணும்.
ஆ புளி
ம் இப்போ தேசி புளி விட போகிறோம்.
புளி தான் மெயின்.
ம் தேசி புளி கொச்சிக்காயெல்லாம் சுள்ளண்டு இருந்தால் சுண்டல் நல்லா இருக்கும். சுண்டல் ரெடி ஆகிட்டு எல்லாம் எல்லாம் கணக்கு வந்து தேங்காய் பால் அவிஞ்சு இறக்க.
ம்
கருவாட்டு குழம்பு அந்த மாதிரி இதுக்கு.
சாப்பிட்றது ரெடி ஆகிட்டோன்னே.
ஆ கூனி சுண்டல்.
சரி, சாப்பிட்றது ரெடி ஆகிறோம். இந்த கூனி சுண்டல், அது அம்மாவோட கருவாட்டு குழம்பு, கனியான் கருவாடு. சரி, சாப்பிட்டு பார்ப்போமே. இந்த உருளைக்கிழங்கும் இந்த கருவாடோட சேர்த்து சாப்பிடக்குள்ள ஒரு தனி சுவையை கொடுக்கும். இந்த கருவாடு டேஸ்ட்டாக இருக்கா இல்லை உருளைக்கிழங்கு டேஸ்ட்டாக இருக்கான்னு தெரியாமல் இருக்குது. தனி டேஸ்ட்டாக தான் இருக்குது கூனி சுண்டல். கருவாட்டை சாப்பிடு பார்ப்போம். வாவ், ம் இறைச்ச நாய் சொன்னார். அப்போ நீங்களும் ஒரு தரம் அந்த கூனி சுண்டலையும் இந்த கருவாட்டு குழம்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை பார்த்து நீங்கள் அம்மா செஞ்ச மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்கட சப்ஸ்கிரைபர் ஆள் கேட்டதால அம்மா செஞ்ச இந்த கூனி சுண்டல் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் குயிக்காக சமைக்கக்கூடிய ஒரு சாப்பாடு தான் அந்த கூனி சுண்டல். எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது கருவாட்டு குழம்பு. கணியான் கருவாடு இந்த கருவாடு. அப்போ நீங்களும் ஒரு தரம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களோட வீட்டுகளை. இப்போ அம்மா சமைச்ச மாதிரி நீங்களும் ஒரு சிம்பிளாக நார்மலாக சமைச்சிங்கடா தனி ஒரு சுவையாக இருக்கும். அப்போ நான் இதில் எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அப்போ எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களை வந்து விடைபெறுறது நான் உங்கள் லிங்கா. பாய்.